அனைவருக்கும் வணக்கம். ஆதவனின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக இன்றைய தினம் உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்று புதன்கிழமை. நான் அடிக்கடி சொல்வது போல பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த மாதிரி ஒரு நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நான் நினைக்கிறேன் போன வியாழக்கிழமைக்கு பிறகு இன்று உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் எங்களுக்கு வெளிவந்த பத்திரிகைகளில், கைகளுக்கு கிடைத்திருக்கின்ற பத்திரிகைகளில் வந்த செய்திகளை நாங்கள் உங்களோடு பகிரப் போகின்றோம். அந்த வகையில் வழமை போல அண்மையில் வெளியாகி ஒளி வீசிக் கொண்டிருக்கும் என்று நாங்கள் சொல்லும் ஒருவன் பத்திரிகை கையில் கிடைத்திருக்கின்றது. வீரகேசரி, தினக்குரல், தினகரன் பத்திரிகை இவைகள் எங்கள் கைகளுக்கு கிடைத்திருக்கின்றன. ஒருவன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, இணைப்பங்காளர்களாக விரும்புகின்றோம், சிங்கள மக்களுடன் பேச்சு நடத்த தமிழர்களின் சமாதான கதவு திறந்தே உள்ளது, ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இது ஒருவன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி. அதே நேரம் இன்னும் ஒரு பெரிய செய்தியாக, மாகாண சபை தொடர்பில் அரசின் நிலைப்பாடு முறைமையை நீக்கும் தீர்மானம் எதுவும் இல்லை. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வீரகேசரிக்கு வழங்கியிருந்த ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார். முழுநீள பேட்டியில் பதிமூன்று திருத்தத்தின்படி இந்த மாகாண சபை முறைமை வந்து இல்லாதொழிக்கப்படும் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். அது நேற்றைய தினம் ஒரு பேசு பொருளாக சாணக்கியனால் முன்வைக்கப்பட்டது. அது பதிமூன்றை பற்றி, அந்த மாகாண சபை நீக்கம் பற்றி எல்லோருமே கருத்து தெரிவித்திருந்தார். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர் சொல்லும் பொழுது தமிழர்களின் உணர்வை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பலர் இது தொடர்பாக கருத்துக்களை சொல்லியிருந்த பொழுது சாணக்கியன் தான் இதை ஒரு கேள்வியாக கேட்ட பொழுது பல பலர் எழுந்து அந்த என்னன்னு சொல்றது கும்பல்ல கோவிந்தா போடாமல் பிமல் ரத்நாயக்க சபை முதல்வரை எழுந்து சொல்லியிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் ஸ்ரீதரன் அண்மையில் கோரியிருந்தார், இது தொடர்பாக ஜனாதிபதியுடன் பேச வேண்டும் என்று. டில்வின் சில்வா அன்றி ஜனாதிபதியுடன் பேசுவதற்கு உங்களுக்கு இன்றைக்கு வந்து, அதான் நேற்றைய தினம் சொன்னாங்க, இன்றைக்கு நாளை என்று சொல்லி இன்றைய தினம் அதற்கான ஒழுங்குகள் செய்து தரப்படும், அது தொடர்பாக பேசலாம், அது தொடர்பாக பேசினா பிறகு இது பற்றி பேசலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். நலிந்த ஜெயசிங்க அவரும் வந்து இது பற்றின கருத்துக்களை பிமல் ரத்நாயக்க சபையிலும் வெளியில் ஊடகவியலாளர் கேள்விக்கு மத பதிலளிக்கும் போது நலிந்தவும் இது தொடர்பாக பேசியிருந்தார். அது தொடர்பான பல செய்திகள் தான் இன்று தலைப்புச் செய்தியாக எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்கின்றது என்று சொல்லி சொல்லலாம். என்ன என்றால், வீரகேசரியின் பிரதான தலைப்புச் செய்தி, புதிய அரசியலமைப்பு வரும் வரை மாகாண சபை முறைமை தொடரும், அரசாங்கம் அறிவிப்பு, ரில்வின் சில்வா ஜேவிபியின் பொதுச் செயலாளர் என்றும் தெரிவிப்பு. இலங்கையில் நடைமுறையிலுள்ள அரசியலமைப்பில் காணப்படுகின்ற மாகாண சபை முறைமையானது புதிய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும் வரை செயற்பாட்டில் இருக்கும். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசியலமைப்பு மூன்று ஆண்டுகளுக்கு மக்கள் அனுமதிக்காக முன்வைக்கப்படும் என்று நலிந்த ஜாதிஸ், ஜாசிங்கன்னு சொன்னால் ஜாதிஸ், அவர் தான் சொல்லியிருந்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா என்ற கருத்தை இதனை சொல்லி போட்டு இன்னொரு கருத்தை சொன்னார். ரில்வின் சில்வா மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியின் செயலாளர், அரசாங்கத்தின் செயற்பாடுகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடலின் பின்பு தெரிவிப்போம். ஆனால் இப்போ இதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாகாண சபை நீக்கம் என்பது தொடர்பாக யாரும் கவலைப்பட வேண்டாம். காரணம், மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் இது வந்து முன்வைக்கப்படும் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். இது இப்போவே கதைச்சு இது தொடர்பாக எங்களுடைய சக்தியை வீணாக்குவதை தவிர்த்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மக்களோடு கலந்து ஆலோசித்து அது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பாக பார்க்கலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, பதிமூன்று நீடிக்குமா, மாகாண சபைகள் நிலைத்திருக்குமா, ஜனாதிபதி இவ்வாரம் சந்திக்கும் தமிழரசு கட்சி நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க. அந்த செய்தி. தினகரன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, மாகாண சபை முறைமை குறித்து சந்தேகங்களா, ஜனாதிபதியிடம் பேச்சு நடத்த தமிழரசு கட்சிக்கு வாய்ப்பு, சாணக்கியன் எம்பி எழுப்பிய சர்ச்சைக்கு சபையில் அமைச்சர் பிமல் பதில் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. சரி, அதுதான் இன்றைய பத்திரிகைகளில் வந்திருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தி. அதே நேரம் பிரதான செய்திகளாக நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த செய்திகள் தான் வந்திருக்கின்றன. அடுத்து ஒருவன் பத்திரிகையிலிருந்து அப்படியே தொடர்வோம். ஜனாதிபதியை சந்தித்து பேச ஸ்ரீதரனுக்கு ஏற்பாடு விமல் ரத்நாயக்க என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பாக பேசியிருந்தோம். நாடாளுமன்ற அமர்வு இன்று ஒன்பது மணி வரை, நாடாளுமன்றம் இன்று நான்கு இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும் என நேற்றைய கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்த நிலை தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இன்று மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைக்கு ஒன்பது மணி மட்டும் செய்திகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும் என்று சொல்லலாம். சரி, சொல்வதை செய்பவர்களாக இருந்தால் அடக்குமுறையை நிறுத்துங்கள். நீங்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் மா பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்ன நீங்களே இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அடக்குமுறைகளில் பல ஊட ஊடகங்களை நசுக்கி கொண்டிருக்கின்றீர்கள் அப்படி என்று சொல்லி அரசாங்கத்துக்கு சவால் விட்டிருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர். அதே நேரத்தில் வந்து நீங்கள் சொல்லதை செய்பவர்களாக இருந்தால் அதை செய்யுங்கள், அதை விடுத்து இந்த அடக்குமுறையை திணிக்காதீர்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். உயர்தர பரீட்சை இன்று மீள ஆரம்பம். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை இன்று மீள ஆரம்பிக்கப்படுகின்றது. அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக இந்த பரீட்சைகள் நிறுத்தப்பட்டு இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது என்ற செய்தியையும் மாணவர்கள் அனர்த்தங்களின் பின்னர் தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு திடமான நம்பிக்கையோடு இனிவரும் காலம் எங்களின் காலம் அப்படின்னு சொல்லி நாங்களே இனி அடுத்த காலத்தை தீர்மானிப்பவர்கள், அடுத்த ஒரு பெரும் சக்தியாக நாங்கள் தான் இருக்க போகின்றோம் என்ற ஒரு உள்ள ஒரு அந்த ஒரு நீங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு பானமாக அல்லது உள்ள ஒரு ஏமாக ஒரு இலட்சியமாக கொண்டு இன்றைய தினம் உங்களுடைய பரீட்சைகள் நீங்கள் படித்தவை தான் வரப்போகின்றன, வேறு எதுவும் வரப்போகிறதில்லை. இது மட்டும் வந்துட்டு அங்கால வரதில்லை என்ற ஐயப்பாடுகள் ஏதுமில்லாமல் ஒரு திறந்த மனதோடு அதே நேரம் அமைதியாக சென்று உங்கள் பரீட்சையை தொடர்ந்து எழுதுங்கள். பயிர் சேதம் அரிசியை இறக்குமதி செய்யும் அளவுக்கு பாரமா பாரதூரமானதில்லை. நாட்டில் மோசமான காலநிலையால் பயிர்கள் வந்து சேதமடைந்திருந்தன. அதுக்காண்டி அரிசியை இறக்குமதி செய்யும் அளவுக்கு பாரதூரமாக போகலை என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. சந்தோஷம். ஏன்னு சொன்னால் அரிசியை கூட இறக்குமதி செய்து தான் நாங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் அந்த நாடு எப்படிப்பட்ட நாடு என்பதை யோசிக்க வேண்டும். காரணம், அனர்த்தங்கள் ஏற்படுவது வழமைதான். இந்த அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது அதை பாதுகாத்து கொள்ள இன்னும் ஒரு திட்டத்தை நாங்கள் வைத்திருக்க வேண்டும். இந்த பிளான் ஏ பிளான் பி மாதிரி விவசாயிகள் அவர்கள் தங்களுடைய பயிர்களை வந்து பாதுகாத்து கொண்டு வரும் பொழுது இயற்கையானது, இப்போ யானை வந்து சேதப்படுத்தியது, பன்றி சேதப்படுத்தியது, விலங்குகள் சேதப்படுத்தின, மாடை மேய விட்டுட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி தனிப்பட்ட ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. ஆனால் இயற்கை என்பது எப்போ எப்படி வரும் என்றே தெரியாது. அண்மை காலமாக ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பெரிய பாதிப்பிலேயே போய் கொண்டிருக்கின்றோம் இந்த உலக நாடுகள் என்று தான் சொல்லலாம். கொரோனா ஈஸ்டர் அட்டாக் வந்ததுக்கு பிறகு கொரோனா, அப்படியே இப்பொழுது வெள்ள அனர்த்தம், அது போன முறையும் வெள்ள அனர்த்தம், இப்படி வந்து கொண்டே இருக்கின்றது. ஆக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு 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 வந்தால்தான் நாங்கள் அடுத்தடுத்ததுக்கு போகலாம் என்றதும் திண்ணம். ஆகவே பார்ப்போம், முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்து எங்களை காப்பாற்றுவதோ, இந்த இயற்கை அனர்த்தங்களில் எங்களை காப்பாற்றுவதோ, எங்கள் வளங்களையும் காப்பாற்ற வேண்டும். எங்கள் பயிர்களை, பயிர்களும் வளங்களுக்குள்ளானே வரும், இந்த வளங்களையும் காப்பாற்றுவதற்கு நாங்கள் வந்து முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த இது. அரிசி, நான் சொன்னது போல அரிசி நாங்களே விவசாயி சேற்றில் காலை வைத்து தரும் அரிசியைத்தான் இங்கே நாங்கள் சோற்றில் கையை வைத்து சாப்பிடுகின்றோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அரிசியை இறக்குமதி செய்ய போனோம் என்று சொன்னால் நாடு எவ்வளவு பாரதூரமாக போயிட்டு பாருங்க. ஆனால் அதுக்கான தேவை இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். டியாகோ கார்சியா தீவில் சிக்கி தவித்த அறுபது இலங்கையர்கள் பிரிட்டனுக்குள் தற்காலிக அனுமதி. இந்திய பெருங்கடல் தீவான டியாகோ கார்சியாவின் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தங்கியிருந்த புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் குழு ஒன்று இங்கிலாந்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பதினாறு குழந்தைகள் உட்பட அறுபது பேர், அறுபது இலங்கையர்கள் அங்கே சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்களை தற்காலிகமாக வதிவிட தற்காலிக வதிவிடமாக வதிவிட முகவரியாக இப்போ பிரிட்டன் மாறி இருக்கின்றது. முறைமை மாறினால் தமிழர் உணர்வை பாதிக்கும் டக்ளஸ். நாங்கள் ஏற்கனவே சொல்லி இந்த மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அது தமிழர்களின் உணர்வுகளை பாதிக்கும் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அண்மை காலமாக தமிழர்களின் உணர்வுகளை மதிக்கும் பல அரசியல்வாதிகள் பலரை நாங்கள் காணக்கூடிய, அரசியலில் இருந்தவர்கள் பலரை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. போலீஸ் ஊடக பேச்சாளராக கே பி மனதுங்க நேற்றைய தினம் நிகால் தல்துவ அவர் பதவி நீக்கப்பட்டு கிரைம் பிரான்ச் க்கு மாற்றப்பட்டிருந்தார். கிரைம் பிரான்ச்சில் அவற்றை டிஐஜியாக அவரது பதவி தொடரும் என்றும் அறிவித்திருந்தார்கள். அந்த பதவிக்கு எந்த இழுக்கும் இல்லை. ஆனால் அமைச்சரவை பேச்சாளர் என்பதிலிருந்து அவரை நீக்கி இருக்கின்றோம் என்று சொல்லி அறிவித்திருந்தார்கள். அதற்கான காரணம் கூட அறிவித்திருந்தார்கள். என்ன என்று சொன்னால், அண்மை காலமாக அவர் நியமிக்கப்பட்டதிலிருந்து பல ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் கேட்க கேள்விகளுக்கு எனக்கு இன்னும் தெரியாது என்று சொல்லி பல பதில்கள் வந்தது, ப பல விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்தன. அதன் காரணமாக இப்பொழுது கே பி மனதுங்க அவர் நியமிக்கப்பட்டிருக்கார். பார்ப்போம் அவரது செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்று சொல்லி வீரகேசரி பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மாகாண சபை பற்றிய செய்தியாகத்தான் வந்திருக்கின்றது. பழைய வேட்புமனுக்களை மீளப்பெறும் நடவடிக்கை உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் மாற்றமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுக்கள் மீளப்பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டன. முதல்ல விண்ணப்பிச்சவங்களும் இப்போ இந்த இலங்கையில் இருக்கிறாங்களோன்னு தெரியான்ற ஒரு இதுவும் இருக்கிறது. அதை மீள எடுத்து போட்டு புதிய முறைமையில், அதாவது புதிய வேட்புமனுக்கள் கோரப்படுகின்றன, கோரப்பட போகின்றது என்றதை அதை அறிவித்திருக்காங்க. அந்த உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் அமைச்சரவை பேச்சாளர் பயங்கரவாத தடை சட்டத்தை நிப்பாட்ட வேண்டும் என்றுட்டு அதுக்கான புதிய சட்டம் மூலம் ஒன்றை கொண்டு வருவது எந்த வகையில் நன்மை, எந்த வகையில் சரியாக இருக்கும் என்றதை அரசாங்கம் உணர வேண்டும், உணர்ந்து அந்த சட்ட மூலத்தை கொண்டு வர வேண்டும். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இனவாதம் தலைதூக்கி இருப்பதாக காண்பிப்பதற்கு சில அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு செயற்படுகின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்களே கடந்த வாரம் விடுதலை புலிகள் அமைப்பின் கொடியை போர்த்தியவாறும் கொடியேற்றுவதை போன்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார் என்று சொல்லி, அதாவது இந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றது பொதுஜன பெரமுன அவர்கள்தான் புலிக்கொடியை போற்றியும் புலிக்கொடியை போர்த்தும் கொடியேற்றியும் இதை செய்தவர்கள் வேறு யாரும் அல்ல. ஏனென்று சொன்னால் இனவாதத்தை த இனவாதம் தலை தூக்கி நிற்கின்றது இந்த ஆட்சியில் என்று சொல்லி காட்டுவதற்கே அன்றி வேறு எதுவும் இல்லை அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். பார்ப்போம். அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரித்தது அரசாங்கம். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்தாயிரமாகவும் பதினையாயிரம் ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறாகவும் உயர்வு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சபையில் அறிவிப்பு என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளை ஜனாதிபதி இவ்வாரம் சந்திப்பார். குறி பதிமூன்று குறித்த சாணக்கியனின் கேள்விக்கு சபை முதல்வர் பிமல் பதில் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. தொடர்பான செய்திகள் முதன்மையிலேயே நாங்கள் பார்த்ததால் அடுத்த செய்தி, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், சஜித் சபையில் கோரிக்கை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லும் சஜித் பிரேமதாச சற்று தவறி இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் ஆகியிருந்தால் தேர்தலில் வென்றிருந்தால் அவர் என்ன செய்திருப்பார் என்றதை தெரியாது. அப்போ வரும் அரசாங்கங்கள் என்ன செய்ய போகின்றன என்பது முன்னால் தெரியும். ஆனால் பேசும் பொழுது எல்லாவற்றையும் பேசி மக்களின் ஆசைகளை வென்றெடுத்த பின்னர் அதிகாரங்கள் கைக்கு கிடைத்த பிறகு என்ன செய்ய வேண்டும் எது செய்ய வேண்டும் என்பதை தாண்டி பல அழுத்தங்கள் இருக்கும். அந்த அழுத்தங்களின் பின்னால் ஓடினால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது செய்ய வேண்டும் என்றால் அப்படியான நிலைப்பாடுகளால் இது நடக்குதோ தெரியாது. ஆனால் இருந்தாலும் மக்களை மக்களாக பாருங்கள். எல்லோரையும் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனைக்குரியவர்களாகவே பார்த்து கொண்டிருப்பது முறையற்ற ஒரு விதம். ஆக அவர் சொல்வது போல நீங்கள் என்னென்னலாம் சொன்னீர்களோ அதையெல்லாம் செய்ய முடியாது என்றால் இதை செய்ய முடியாது என்று அறிவித்து ஒரு கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, இது இப்படியான ஒரு பிரச்சனையால் இதை செய்ய முடியாமல் இருக்கிறது இப்படி இப்படி என்று சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கொஞ்சம் சந்தோஷப்படுவார்கள். காரணம் ஆ இதனால தான் என்ன அப்படின்னு சொல்லி. மாணவர்களை காக்க தவறிய போலீசார் சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும், ரிசார்ட் பதியுதீன் அரசாங்கத்திடம் கோரிக்கை. அம்பாறையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது கடமையில் இருந்த போலீசார் முறையாக செயற்பட தவறியுள்ளனர். இது தொடர்பில் சுயாதீன விசாரணை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்தார் என்று சொல்லி பக்கம் பதினாறில் பக்கம் பத் பத்தாம் பக்கத்தில் இந்த செய்தியின் தொடர்ச்சி வருகின்றது. பாராளுமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து குறிப்பிடுகையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றுகையில் அம்பாறையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்தில் எட்டு பேர் மரணித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இடம்பெற்ற போது அந்த இடத்தில் போலீசார் இருந்துள்ளனர். நீரில் மூழ்கிய மாணவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அருகில் இருந்தவர்கள் போலீசாரை கேட்க கதறிய போதும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துள்ளனர். அங்கிருந்த போலீசார் பாதுகாப்பு தடை ஒன்றை ஏற்படுத்தி இருந்தால் குறித்த உளவு இயந்திரம் பயணித்திருக்காது. அதே நேரம் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இடத்தில் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கை செயற்படாமல் இருந்துள்ளது. போலீசார் பல மணி நேரம் அந்த இடத்தில் இருந்தும் கடற்படையினர் வரும் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துள்ளனர். பக்கத்து கிராமத்தில் இருந்தவர்கள் சிலரே உடனடியாக செயற்பட்டு இரண்டு பேரை பாதுகாத்திருக்கின்றனர். இல்லாவிட்டால் இன்னும் இரண்டு பேர் மரணித்திருப்பர். பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அங்கிருந்த போலீசாரை கேட்டுள்ள போது போலீஸ் முறைப்பாடொன்றை தெரிவிக்குமாறு தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் அந்த மக்கள் முறைப்பாடொன்றை முன்வைக்க போலீசுக்கு சென்றபோது முறைப்பாட்டை எழுதுவதற்கு ஒரு மணி நேரம் வரை காத்து கொண்டிருந்தனர். பின்னர் இவர்கள் மதராசா பாடசாலையின் அதிபரை கைது செய்துள்ளனர். ஆனால் இங்கு சம்பவம் இடம்பெற்ற போது அங்கு கடமையில் இருந்த போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தமை தொடர்பில் சுயாதீன விசாரணை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறாமல் தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இதற்கு விடயத்துக்கு பொறுப்பான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலளிக்கையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தேடி பார்த்து உரிய விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பேன் என்றார். அந்த இடத்துல போலீசார் இருந்து அவர் செய்து சொல்லுவது உண்மையாக இருந்திருந்தால் சரியான ஒரு பிழையான ஒரு விஷயம். போலீசார் எங்களுக்கும் அந்த தண்ணியில் நீச்சல் அடிக்க தெரியாது அப்படின்னு சொல் காவல் கடமையில் ஈடுபட்டு ஒரு உயிர் பறிக்கப்பட்டால் அவர் ஒரு மாவீரராக, ஒரு மகத்தான வீரராகவே கருதப்படுவார். ஆனால் அந்த ஒரு அர்ப்பணிப்பு ஒரு காலத்தில் காவல் கடமையில் இருக்கும் அத்தனை பேருக்கும் இருந்தது. இப்பொழுது இருக்கின்றதா? இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அந்த கேள்வி ஏற்படுகின்றது. மாணவர்களை பாதுகாக்க ஒரு போலீசாராக இருக்க தேவையில்லை. அந்த இடத்துல வந்து ஒரு உயிர் போகுதுன்னு சொன்னால் பாதுகாக்க நாங்கள் போலீசாராக இருக்க தேவையில்லை, ஒரு பெரிய பயில்வானாக இருக்க தேவையில்லை. ஆனால் ஒரு முயற்சி எடுக்கலாம். ஒரு முயற்சி பெரிய ஒரு வெற்றியை தரும். சின்ன முயற்சியாக இருந்தால் பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அந்த முயற்சியின் பின்னால் இருக்கின்றன. அவற்றை செய்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால், செய்திருந்தால் இன்னும் பலரை காப்பாற்றி இருக்கலாமோ என்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அந்த செய்தி உண்மையாக இருந்தால் இருக்கும் பட்சத்தில் நான் இதை கூறுகின்றேன். அதாவது அங்கே நின்றார்கள் போலீசார் அப்படி என்ற செய்தி உண்மை, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அங்கே போலீசார் நின்றார், முறைப்பாடை செய்யுங்க, முறைப்பாடு செய்ய ஒரு மத்தியானம் தாமதம், இதெல்லாம் நடந்திருக்குமாக இருந்தால் ஒரு அடித்து செல்லப்படுபவருக்கு நீங்கள் ஒரு முறைப்பாட்டை செய்துட்டு வாங்க, நாங்கள் காப்பாற்றலாமாண்டா, உயிர் போன பின் முறைப்பாடு என்ன, காப்பாற்றல் என்ன? போலீஸ் திணைக்களத்தின் முக்கிய பதவிகளில் மாற்றம். சிஐடி பிரதானியாக பெண் நியமனம். ஊடக பேச்ச புதிய ஊடக பேச்சாளராக மனதுங்க. இலங்கையின் குற்றவியல் விசாரணைகள் முன்னெடுக்கும் பிரதான முன்னணி நிறுவனமான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானியாக கருதப்படும் அதன் பணிப்பாளர் பதவிக்கு வரலாற்றில் முதன்முறையாக ஒரு பெண் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது வரலாற்றில் முதன்முறையாக பெண் என்பதை தாண்டி இப்படியான இது இடத்துக்கு பெண்கள் மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்றதுதான் எல்லா பெண்களும் இந்த நாட்டில் சமமானவர்கள் என்பதை காட்டுவதற்கு இப்படியானவர் வர வேண்டும். பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். சிஐடியின் பிரதி பணிப்பாளராக இதுவரை செயற்பட்டு வந்த சி சிரேஷ்ட பெண் போலீஸ் அத்தியட்சகர் எஸ் டபிள்யூ I S Muthumala உடன் அமலுக்கு வரும் வகையில் சிஐடியின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை சிஐடியின் பணிப்பாளராக செயற்பட்டு வந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெஹிதெனிய நுகேகொடை போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியாக மாற்றப்பட்டு இவ்வாறு சிரேஷ்ட பெண் போலீஸ் அத்தியட்சகர் H W I S Muthumala C I D பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியோடு முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த இடமாற்றத்துக்கு மேலதிகமாக போலீஸ் திணைக்களத்தின் பல முக்கிய பதவிகளில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பெண் வரலாற்றில் முதன்முறையாக என்பதை விட ஒரு பெண்ணால் இதை சாதிக்க முடியும் என்று காட்டுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இலங்கை வருகிறார் டொனால்ட் லூ. தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்கள் பொறுப்பான அமெரிக்க ராஜதந்திர உதவி செயலர் டொனால்டு லூ உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளை இலங்கைக்கு வர இருக்கின்றார் என்று சொல்லி அந்த செய்தி. எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக கயந்த என்று சொல்லி அந்த லக்ஷ்மண் கிரியல்ல இருந்த இடத்துக்கு கயந்த வந்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பெரேரா சாரி சுஜித் பெரேரா என்னை தாக்கினார் என்று சொல்லி சபையில் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டதாகவும், எங்களது தேசம் வாழ்வு இருப்பை ஏற்றால் இணைந்து பயணிக்கலாம் தமிழரசு கட்சி எம்பி ஸ்ரீதரன் சபையில் தெரிவிப்பு. அந்த செய்தியை நாங்கள் ஒருவன் பத்திரிகையில் பார்த்திருந்தோம். கொஞ்சம் பிரதானமாக.
தினக்குரல் பத்திரிகை தினக்குரல் பத்திரிகையில் விடுதலை போரில் நாலு லட்சம் மக்களையும் அறுபதாயிரம் போராளிகளையும் இழந்துள்ளோம், உங்களோடு கைகோக்க தயார், சமாதான கதவுகள் திறந்தே உள்ளது ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் அறுபதாயிரம் போராளிகளையும் இழந்திருக்கின்றோம், அதே நேரம் நாலு லட்சம் மக்களையும் இழந்திருக்கின்றோம், ஆனாலும் சமாதான கதவு திறந்துதான் இருக்கின்றது என்று சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். எதிர்க்கட்சி முன்வரிசையில் இருபது ஆசனங்களில் பன்னிரண்டில் தமிழ் முஸ்லீம் எம்பிக்கள். பாராளுமன்ற எதிர்க்கட்சி முன்வரிசையில் உள்ள இருபது ஆசனங்கள் பன்னிரண்டு ஆசனங்கள் தமிழ் முஸ்லீம் பிரதிநிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. ஏழாம் தேதி புதிய காற்று சுழற்சி, வடகிழக்கில் பாதிப்பு வருமா? வங்களா விரிகுடா வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் தேதி புதியதொரு காற்று சுழற்சி உருவாகவிருக்கின்றன. இது எதிர்வரும் பதினோராம் தேதி வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். மேலும் எட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை வடக்கு மற்றும் இந்த செய்தியை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம் என்று சொன்னால் எல்லாருக்கும் ஒரு அறிவுறுத்தலாக இந்த செய்தி இருக்கும். மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் அவ்வப்போது மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுவோர் இந்த மழை நிலைமைகளை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. அதே நேரம் அவர் மேலும் தெரிவிக்கையில் இன்றைய நிலைமையில் இது ஒரு காற்று சுழற்சியாக உள்ளது. அதனால் எதிர்வரும் நாட்களில் வங்களா விரிகுடா வங்காள விரிகுடாவில் நிகழும் வளிமண்டல நிலைமைகள் மா இதனை ஒரு தாளமுக்கமாக மாற்றலாம். தற்போது இந்த காற்று சுழற்சியின் நகர்வு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு அண்மையாக நகரும் என மாகாணங்களுக்கு அண்மையாக நகரும் என மாதிரிகள் காட்டுகின்றன. ஆனால் இதனை அடுத்த சில நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். இதன் காரணமாக எதிர்வரும் எட்டாம் முதல் இருபதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக, சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் இந்த மழை நிலைமைகளை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இது இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் அந்த இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் நாங்கள் எங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இப்போதான் ஒரு தாளமுக்கம் ஏற்பட்டு அது இந்தியாவை நோக்கி நகர்ந்து அங்கால போகுது என்று சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அதில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தோம். வடக்கு கிழக்கில் உண்மையிலேயே வந்து ப பாதைகளில் முதலைகள் வந்து கிடந்ததை பார்த்திருந்தோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பாம்பை பார்க்கலாம், ஒரு இருபத்தஞ்சு வினாடிகளுக்கு ஒரு பாம்பை பார்க்கலாம். ஏனென்றால் இருப்பதற்கு இடமில்லை, எங்கே போகிறோன்னு தெரியாமல் வீடுகளுக்குள்ளையும் இதுகளுக்குள்ளையும் வந்து கொண்டிருந்தது. அதே நேரம் இரவில் பாதைகளில் பயணிக்க முடியாது. காரணம் ஓய்வெடுப்பதற்கென்றே அந்த தனது அந்த பாதைகளை பயன்படுத்தி கொண்டிருந்தன முதலைகள். அதையும் காத்திருந்தோம். ஆக மொத்தத்தில் இயற்கை அனர்த்தம் இவ்வாறு சேதப்படுத்தும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். பாதுகாப்பாக இருங்கள், பத்திரமாக இருங்கள். தினக்குர தினகரன் பத்திரிகையோடு இன்றைய நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
பிரதான தலைப்புச் செய்தியை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அனுமதி பத்திரமின்றி அரசு இறக்குமதிக்கு தற்காலிக அனுமதி தட்டுப்பாடு கருதி அவசர முடிவு என்று சொல்லி அந்த செய்தி அமைச்சர் நலிந்த ஜெயசித ஜ ஜாதிஸ் தெரிவித்திருக்கின்றார். தாஜ்மஹாலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அது தொடர்பான பாதுகாப்பு எல்லாம் முன்னேற்பாடாக செய்து செய்து வைக்கப்பட்டிருந்தன. சுதந்திர தின வைபவங்களை ஏற்பாடு செய்ய ஜனாதிபதி தலைமையில் விசேட குழு. தோல்வியுற்ற சில குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முயற்சி அரசு ஒருபோதும் இடமளியாது. சிறந்த நாட்டை உருவாக்க ஒன்றுடைய எங்கள் பிரதமர் அழைப்பு நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் கேட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய எம்பிக்கள் எவரும் இதுவரை துப்பாக்கிகளுக்கு விண்ணப்பிக்கவில்லை என்று சொல்லி அந்த செய்தியும், புதிய அரசாங்கத்தில் அனுரகுமார திசாநாயக்கன யாருமே வந்து துப்பாக்கிக்காக விண்ணப்பிக்கவில்லை என்று சொல்லி பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. இடைநிறுத்தப்பட்டிருந்த ஜிசிஏஎல் பரீட்சை இன்றைய தினம் தொடங்குகிறது. மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு என்பிபி அரசுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர விளக்கம். பிரதி வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞர். அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், தேசிய மக்கள் சக்தியால் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணை எதுவும் பெறப்படவில்லை, அதற்கான முயற்சியில் தேசிய மக்கள் சக்தி ஈடுபடவும் இல்லை என்ற அந்த செய்தியை சொல்லியிருந்தார். ஆனால் மாகாண சபையையும் விட ஒரு வலிமையான சபை, அனைத்து மக்களுக்கும் சமமான அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு தேவை. அதில் மாகாண சபை இருக்குமா இல்லையா என்பதே விடயம். எனவே இதுவரையும் மாகாண சபையை நீக்குவதற்காக எந்தவித முன்மொழிவுக்கும் முன்வைக்கப்படவில்லை. வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரும் திருமலை மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கின்றது. சரி, பார்ப்போம். கல்வி அமைச்சுக்கு முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெறவில்லை. அடுத்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தேசிய பட்டியல் எம்பியாக முகமது ஜாலி நலீம் பல இடர்பாடுகளுக்கும் இழுபாடுகளுக்கும் மத்தியில் பல போராட்டங்களுக்கு மத்தியில் தான் முகமது சாலி நலீம் நேற்று பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார். ரஷ்ய இராணுவத்தில் யாழ் இளைஞர்கள் இலங்கை கோரிக்கை விடுத்தால் விசாரணைகளுக்கு உதவ தயார், கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகம் அறிவிப்பு என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. அண்மையில் ஒலிநாடா ஒன்று கூட வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. நான் உங்களை பார்க்க வேண்டும் அம்மா என்று சொல்லி ஒரு இளைஞன் கதறுவது போல் அந்த ஒலிநாடா இருந்தது. ரஷ்யா உக்ரைன் மோதலில் பல பல பேர் பல இராணுவத்தில் இருந்தவர்களும் அந்த அவர்களின் சம்பளத்துக்காக சென்றதாகவும் அதே நேரம் பல இதுகள் இருக்கு. விசாரணைகள் உரிய முறையில் நடத்தப்பட வேண்டும். எந்த ஒரு தாய்க்கும் தனது மகன் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அந்த மகனின் கதறல் போல பல மகன்கள் இருப்பார்கள். ஆகவே என்ன காரணத்துக்காக எப்படி அவர்கள் உள்வாங்கப்பட்டார்கள் என்பதையும் கண்டறிந்து, அது யார் மூலமாக எந்த முகவர் மூலமாக என்பதையும் கண்டறிந்து சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் வந்து நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை ஒன்றை விடுத்திருந்தார். நான் ஜனவரி மாதம் பதவியேற்கும் முன் ஹமாஸ் வந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நரக வேதனையை ஏற்படுத்தும் பலியை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், அதை உறுதிப்படுத்துகின்றேன் என்ற தினம் சொல்லியிருந்தார். ஆக மொத்தத்தில் போர் ஓயுமா இல்லையா என்பதுதான். ஹமாஸ் திருப்பி பயண பணைய கைதிகளை திரும்ப கொடுத்தால், பயண கைதி என்று வருகிறது, அது பயண கைதிகளை பணைய கைதிகள், அந்த பணைய கைதிகளை திரும்ப கொடுத்தால் போர் நிற்குமா இல்லையா என்பதே இது. ஆனால் இஸ்ரேலோடு ஒரு சாந்தமான முகத்தை பேணப் போகின்றார் ட்ரம்ப் என்பது எல்லோரும் பேசிக்கொண்டது. இப்பொழுது சரியாக அது வந்து அவரே சொல்லியிருக்கின்றார், இதனால் நரக வலியை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி. பார்ப்போம். நாளிதழ்கள் இன்று நிகழ்ச்சி ஆதவன் தொலைக்காட்சியில் இன்றைய தினம் உங்களோடு நான் வந்திருந்தேன். தயாரிப்பாளர் மாயரனோடு சேர்ந்து விடைபெறுகின்றேன். விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஆர் பி நதீஷ்.